திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக்கடலே போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்று எனக்கு ஆரமுதமானாய் போற்றி போற்றி. நம்பியாரூரர் திருவடிகள் போற்றி போற்றி. அன்பு சார்ந்த அடியார் பெருமக்களை மனம் மொழி மெய்களால் வணங்கி இன்று நாம் சிந்திக்க இருப்பது தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளி செய்த திருத்தொண்டர் புராணத்திலே திருத்தொண்டர் தொகை தந்த வன்தொண்டர் புராணத்தை சிந்திக்க திருவருளும் குருவருளும் துணை செய்துள்ளது. முன்னவன் செய்தது முதல் நூல் என்று சொல்லுவார்கள். மரபு நூல், வழிநூல். அந்த முதல் நூல் செய்தவர் நம்பி ஆரூரர், திருத்தொண்டர் தொகை. ஒரு பதிகத்திலே அறுபத்தி மூன்று நாயன்மார்களையும் தொகுத்து சொல்லி இருக்கார். அவர் தொகுத்து சொன்னவங்க தான் சிவனடியார்கள். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் அப்படின்னு சொல்லி இருக்காங்க. அப்புறமா தொகையடியார்கள் அப்படின்னு ஒரு தொகுப்பு உண்டு. அப்புறம் பக்தராய் பணிவார்கள், பரமனையே பாடுவார்கள், சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்கள், திருவாரூர் பிறந்தார்கள், முப்போதும் திருமேனி தீண்டுவார்கள், முழுநீறு பூசிய முனிவர்கள், அப்பாலும் அடிசார்ந்தார்கள். இப்படியெல்லாம் ஒரு செய்யுள்ள பாடியிருக்கார். இப்போ அவங்களையெல்லாம் கணக்கெடுத்து நம்ம பார்த்தோம்னா அதிகமாக தொகை வரும். அதனால் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் அப்படின்னு ஒரு வரைக்கு உட்படுத்தப்பட்டது திருத்தொண்டர் புராணம். சிவனடியார் என்ற சொல் உலகம் முழுவதுமே விரிந்திருக்கக்கூடிய ஒரு சொல். சிவம் என்றால் சாந்தம், சிவம் என்றால் அன்பு, சிவம் என்றால் மங்களம், சிவம் என்றால் ஆனந்தம், சிவம் என்றால் நிறைவு, சிவம் என்றால் வியாபகம், வியாபித்திருத்தல்.
எல்லாம் சிவமென நின்றாய் போற்றி. அப்பர் பெருமான் சொல்றாருல்ல, எல்லாம் சிவமென நின்றாய் போற்றி. அப்ப சிவனடியார் அப்படின்னு சொன்னா சாதி பேதம் கிடையாது. இந்த இந்த வார்த்தையுடைய தன்மையை உற்று ஆழ்ந்து சிந்திச்சு பார்க்கணும். சிவனடியார் அப்படின்னு சொன்னா சாதி பேதமெல்லாம் கிடையாது. நமக்கு அது இல்லாட்டா நாமும் சிவனடியார் அப்படின்னு பேர் வச்சுக்கலாம். சிவத்தொண்டு செய்யணும், சிவாலயங்களிலே திருத்தொண்டு செய்யணும். உடலால், மனத்தால், வாக்கால். மனம், வாக்கு, காயம், இந்த மூன்று வகையான தொண்டில் ஏதாவது ஒன்று நம்ம செஞ்சால் சிவனடியார் நம்ம பேர் வச்சுக்கலாம். அதுக்கு மேலே என்ன இருக்குது? நமக்கு பேதம் இருக்கக்கூடாது. அங்கே வர்றான் பாரு, அவனை கண்டா திரும்பி நின்றுக்கோ, எனக்கு அவனை கண்டா பிடிக்கல, நீயும் அவனை கண்டு சிரிக்காத அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னோம்னா அந்த சிவனடியாருங்க பேரை நம்ம வச்சுக்கிறதுல அவசியமே இல்லை, அது பயன் இல்லை. ஏன்னா சிவபெருமான் பாராபட்சம் இல்லாதவர், பாராபட்சம் இல்லாதவர். வேண்டுதல் வேண்டாம இலான். சுவாமிக்கு எது வேணும்னு கிடையாது, வேண்டாம்னு கிடையாது. அந்த பெருமானுடைய பெயரை வச்சுக்கிட்டு பிறரை அலட்சியத்தோடு பார்வை பார்ப்பது, அலட்சியம் செய்வது, அவர்களுடைய சொந்த விஷயத்தில் நுழைந்து கொண்டு கருத்தெரிவிப்பது. எல்லா உயிர்களும் தன்னிச்சையாக வாழ இறைவன் அருள் புரிகிறார். அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். தன்னிச்சையாக வாழ இறைவன் அருள் செய்கிறார். உரை சேரும் எண்பத்து நான்கு நூறு ஆயிரம் யோனி வேதம் வரை சேர படைத்து அருளி அவர்க்கு உயிர்க்கு உயிராய் நின்றான் கோயில் என்று சொல்லுவார் ஞானசம்பந்த பெருமான். அப்போ உயிருக்கெல்லாம் உயிராய் சுவாமி நிற்கிறாருன்னா அந்தந்த உயிர்களுக்கு பக்குவம் ஏற்படுகின்ற காலத்திலே சுவாமி அவர்களுக்கு மாற்றத்தை அறிவிப்பார். மாற்றமாம் இவ்வையகத்தில் தேற்றுவார். தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே. அருள் ஊற்று எழுகின்ற நேரத்திலே சுவாமி நம்மை தேற்றி பக்குவ நிலைக்கு ஆளாக்குவார். தங்கம் எத்தனை ஆண்டு காலம் கடையிலேயே இருந்தாக்கா அது பயனில்லை. அதை விலை கொடுத்து வாங்கி வந்தவங்க ஆசாரிட்ட கொண்டு போய் கொடுத்து அதை நெருப்பில் போட்டு வாட்டி வதக்கி தட்டி அதுக்கு ஒரு புது வடிவம் கொடுப்பார்கள். அதுபோல சிவம் என்ற தனக்கே உரிய சிவம் என்ற பெயர் தனக்கே உரிய செம்மேனி எம்மான். அந்த சிவம் என்று சொல்லக்கூடிய உலகமெல்லாம் பறந்து நிற்கக்கூடிய பரம்பொருள் சிவனடியார்கள் என்று நாம் பெயர் வைத்து சிவத்தொண்டு மட்டுமே செய்து வந்தால் சுவாமி நமக்கும் தொண்டராக வருவார். நம்ம சொன்னபடியெல்லாம் கேட்பார். அதுக்காக எங்கள் வீட்டில் டிரைவர் வரல சுவாமியை கூப்பிடுங்கோ, இதான் சொல்லிருக்காங்கல்ல பெரிய புராணத்தில் அப்படின்னு எடுத்துக்கிட்டு ஞாயிற்றுக்கிழமை கண்ணப்ப நாயனாரை கூப்பிடுங்கோ, டிரைவர் வரலையா சிவபெருமானை கூப்பிடுங்கோ, அதான் சொன்ன பெரிய தொண்டர்னா அவர் தானே. சிவாலயங்களில் தொண்டு செய்கின்றவர்களை நம்ம வீட்டில் ஏவல் செய்ய விடக்கூடாது, அது பெருங்குற்றம். ஆதாரம் வேணும்னா பரஞ்சோதியாகிய சிறு தொண்ட நாயனார் புராணத்தை நம்ம படித்து பார்க்கலாம். சிவனடியார்களுக்கு நம்ம ஏவல் சொல்லக்கூடாது. அப்போ சடங்கு செய்கிறவங்க அந்த பேர் வச்சுருந்தா அது அவங்களுடைய குற்றம் தானே ஒழிய வேலை வாங்குற குற்றம் அல்ல. சடங்கு செய்கிறவங்க அந்த பேரை வச்சுருப்பாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, யாராக இருந்தால் என்ன காசுக்கு தானே அப்படின்னு சொல்லி அதை சிந்திக்க மாட்டாங்க. ஆக சிவத்தொண்டு என்பது உலகிலே மிக உயர்ந்த ஒரு தொண்டு. இந்த ஆன்மாவை மேல் நோக்கி அழைத்து செல்லக்கூடிய ஒரு அற்புதமான தொண்டு சிவத்தொண்டு, சிவாலய தொண்டு. அப்படிப்பட்ட தொண்டராக நம்முடைய மண்ணுலகிலே தோன்றி நமக்கெல்லாம் தெய் குலதெய்வமாக விளங்கி திருத்தொண்டர் தொகையை அருளிய பேரருளாளன் நம்பி ஆரூரர். மாமலையால் முளைச்சுவடும் வளைத்தழும்பும் அணிந்த மதி பூமலிவார் சடையாரை போற்றி அருள் அது ஆக தேமலர் வார்பொழில் காஞ்சி திருநகரம் கடந்து அகழ்வார் பாமலர் மாலை பதிகம் திரு ஆரூர் மேல் பரவி. இடக்கண் பெற்று ஆழம்தான் உகந்து அமுது செய்தானே என்ற பதிகத்தை அருளி அங்கிருந்து திருவாரூர் போறத்துக்காக பதிகம் பாடுறார். அந்தியும் நண்பகலும் அஞ்சு பதம் சொல்லி முந்தியெழும் பழைய வல்வினை மூடாமுன் சிந்தை பரமறிய.